ஸ்டார்ட்.
தினமொரு திருப்பாடல். திருப்பாடல் இருபது, ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள இறைவார்த்தைகள். நெருக்கடி வேளையில் ஆண்டவர் உமக்கு பதிலளிப்பாராக. யாக்கோப்பின் கடவுளது பெயர் உம்மை பாதுகாப்பதாக. தூயகத்திலிருந்து அவர் உமக்கு உதவி அனுப்புவாராக. சியோனிலிருந்து அவர் உமக்கு துணை செய்வாராக. உம் உணவு படையலையெல்லாம் அவர் நினைவில் கொள்வாராக. உமது எரிபலியையும் ஏற்றுக்கொள்வாராக. உமது மனம் விரும்புவதை அவர் உமக்கு தந்தருள்வாராக. உம் திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுவாராக. உமது வெற்றியை குறித்து மகிழ்ச்சியில் ஆர்ப்பரிப்போமாக. நமது கடவுளின் பெயரால் வெற்றி கொடி நாட்டுவோமாக. உம் விண்ணப்பங்களை எல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றுவாராக. ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.